நடந்த நிகழ்வுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம குழுவில் என்னென்ன செய்திகள் போயிட்டு இருக்குது, அடுத்தடுத்து என்னென்ன திட்டங்கள் நம்ம தயார்படுத்திட்டு இருக்கோம், இவற்றையெல்லாம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இவற்றையெல்லாம் பற்றி தான் பேச போகிறோம். அப்புறம் இந்த வாரத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா, நம்ம உறவுகள் ஐயா சிவசங்கர் ஐயா நிறைய வீடியோஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு, ஐயா பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் நாங்கள் இப்போ சமீபத்தில் இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஊதியூர், அதாவது ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு திருப்பூர்ல இருந்து, அங்கே வந்து ஊதியூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கணவர் வந்து தவம் செய்த இடமாக அதை சொல்கிறார்கள். ஆஹ் பொன்னதகிரி, கொங்கணகிரி, ஆஹ் பொன்னூதி இப்படின்னு பல பேர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறது அந்த ஊர் சங்ககால பாடல்கள்ல. சித்தர்கள் பெருமக்கள் வந்து அந்த ஊரை வந்து ஆஹ் அகத்தியர் ஆஹ் ஏழாயிரமா அது அது மாதிரி நிறைய நூட்கள்ல அந்த மலை வந்து வந்திருக்கு. அந்த மலைக்கு போயிருந்தோம். அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த கோயிலுக்கு போயிருந்ததே பார்த்தீங்கன்னா திடீர்னு கிளம்பணும், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மதியழகன் ஐயாவும் போயிருந்தோம். ஒரு நல்ல இறை அனுபவம். ஆஹ் அமாவாசை இன்னைக்கு கூட இப்போ போகலான்னு இருக்கோம். சிவகுமார் ஐயா சொல்லியிருக்காரு, அமாவாசை என்று கூட நாங்கள் அந்த இதுக்கு இரவு போகலான்னு இருக்கோம். இந்த விடிய விடிய திறந்துருக்குமா போயிட்டு அங்கே அந்த அகத்தியர் குகை ஒன்று அந்த காணொலியில காமிச்சிருக்கோம். அந்த அகத்தியர் குகையில போய் தியானம் பண்ணோம். உள்ள போயிட்டு வெளியே வரக்கே மனசு இருக்காதுங்க, அவ்வளோ ஒரு அமைதியா இருக்கும். ஆஹ் ஒரு சாதாரணமா ஆஹ் ஒரு கோயிலுக்கு போனா எப்படி ஒரு உணர்வு வருமோ, வைப் வருமோ, ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த குகைக்குள்ள போகும்போது அந்த வைப் வேற மாதிரி இருந்தது. ஆஹ் நானும் சரி, இப்போ மதியழகன் ஐயாலாம் தியானம் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. ஆனா அவரே உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வெளியில வர்றதுக்கே மனசு வரல. கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரத்துக்கு மேலாக, ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாங்கள் உள்ளே தான் இருந்தோம். அந்த இதுல ரொம்ப கூலிங்கா இருந்தது. அப்பதான் தெரிஞ்சது சித்தர்கள் ஏன் வந்து இப்படியான குகைகளை போய் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கூலிங், ஒரு ஒரு அமைதியான சுச்சுவேஷன். அந்த வெளியில காத்து போறது மட்டும் சத்தம் வந்துட்டு இருந்தது. வணக்கம் ஐயா, பாஸ்கர் ஐயா வணக்கம். அந்த மாதிரி சத்தம் வந்துட்டு இருந்தது. மற்றபடி உள்ள உட்கார்ந்துருக்கும் பொழுது அவ்வளோ அந்த ஒரு ஃபீலே வந்து ரொம்ப அமைதியா இருந்தது. உள்ள தண்ணி தவிக்கல. ஏன்னா அது நாங்கள் போனது வந்து பார்த்தீங்கன்னா மதியான சமயம். மேலே ஏறிட்டோம். ஏறும்போது கூட கூட அங்கே இருக்கவங்க அந்த அமாவாசைக்காக பிரசாதம் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓம் நம சிவாய ஹாய், வணக்கம் சிவசக்தி. அப்போ மேலே இருந்து போகும்போது அந்த எண்ணெயும் இன்னும் அந்த அரிசி இந்த மாதிரி ஏதோ ஒரு இதெல்லாம் கொடுத்து விட்டாங்க. நான் எண்ணெயை தூக்கிட்டு மதியழகன் ஐயா அந்த பையை தூக்கிட்டு மேலே போனோம். வணக்கம் வணக்கம் சிவசக்தி ஐயா. அப்போ மேலே போனோம். மேலே போனோன்னே அதை தூக்கிட்டு போனப்பவே ரொம்ப வெயில், ஓவர் வெயில் இருந்தாலும் பெருசாக தண்ணியெல்லாம் தவிக்கல. மேலே போனோம்னா சரி கோயிலில் தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே கொஞ்ச நேரம் தியானம் பண்ணோம். அந்த அப்பதான் வந்து கொங்கணவர் ஐயா கோயில், அந்த கொங்கணவர் ஐயா கோயிலுக்கு வந்து அபிஷேகங்கள் நடந்துட்டு இருந்தது. அந்த அபிஷேகங்கள் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அலங்காரம் பண்ற கேப்ல சரி நம்ம கொங்கணவர் குகைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கொங்கணவர் குகைக்கு போனோம். ஆஹ் அப்ப பாருங்க, அந்த வெயில் தான் சரியான வெயில். வணக்கம் ரமேஷ் ஐயா. சரியான வெயில். அந்த வெயில்ல மேல போய் அந்த குகைக்குள்ள போற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயில் தாக்கம் நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. ஆனா அந்த குகைக்குள்ள உள்ள போனோம்னா அந்த தண்ணி தாகம் வந்து எங்க போச்சுன்னே தெரியுது. ஆஹ் உள்ள போனோடனே அந்த வைப்ரேஷனே வந்து அருமையா இருந்தது. அமைதியான இடம், குளிர்ச்சியான இடம். இப்போ பொதுவாக ரொம்ப வெயில் அதிகமா பட்டு ரொம்ப ஹீட்டா இருந்தா தான் நமக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணும். உள்ளுக்குள்ள போனாலுமே ஏசி போட்ட மாதிரி இருக்கு. வணக்கம் வணக்கம் ஜெயன், வணக்கம். அப்போ உள்ள போனோடனே அவ்வளோ ஒரு அமைதியா இருந்தனால உட்காந்துட்டோம், தியானம் பண்ண உட்காந்துட்டோம். இப்படி ஒரு notification, violence detected end live to avoid suspension from YouTube now. வயலன்ஸா? நம்ம எந்த வயலன்ஸும் பண்ணலையே. இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டு இருக்கோங்க, நம்ம என்ன வயலன்ஸ் பற்றி பேசுறோம்? பேசுறதுக்கு முன்னாடியே வயலன்ஸா? வயலன்ஸை பற்றி தான் பேசலான்ட்டு வந்திருந்தோம். அதுக்குள்ளேயே ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, வயலன்ஸ் டிடெக்டட். நம்ம எதையுமே வயலன்ஸாக பேசலையே. சரி, அப்ப அந்த மாதிரி அமைதியான ஒரு இடமாக இருந்தது. யார் வாய்ப்பு கிடைத்தாலும் அங்க போக தியானம் செய்பவர்கள், பெரும்பாலும் தியானம் செய்பவர்கள், குறிப்பாக பாஸ்கரே இல்லைங்க, அது ஒரு மெசேஜ் வந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. அந்த நோட்டிஃபிகேஷன்ல பாத்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்கன்னா, violence detected end live to avoid end live. சீக்கிரம் நீங்க உங்களோட லைவை முடிச்சுக்கோங்க, to avoid suspension from YouTube, இல்லாட்டி உங்களை யூடியூப்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. எதனால அப்படி வயலன்ஸ் டிடெக்டர்னு எனக்கு தெரியல. விதிமுறை. ஆமா, ரஞ்சித்குமார் ஐயா, ரஞ்சித்குமார் தங்கவேல் ஐயா வணக்கம். நம்ம எதுவுமே பண்ணல, யாரோ ரிப்போர்ட் கீது பண்ணிட்டாங்களா? அப்படி பேசுன மாதிரி தெரியலையே. நம்ம ஆரம்பத்துல இருந்து நல்லா தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம வயலன்ஸா அப் இது பண்ற மாதிரி எதுவும் பண்ணல, அஃபென்ஸோ எதுவும் பண்ணல. ஆனா நோட்டிஃபிகேஷன் வந்துருக்குது, violence detected end live to avoid suspension from YouTube now.
சரி பரவாயில்ல, நம்ம சித்தர்களை பத்தி பேசுறோம், தொடர்ச்சியா பேசுறோம், எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த கொங்கணருடைய அந்த குகைக்கு போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ரொம்ப அமைதியா இருந்தது. கண்டிப்பா வந்து நம்முடைய உறவுகள் ஆஹ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்க தியானம் செய்பவர்கள் பெரும்பாலும் அங்க கண்டிப்பா போகணும். ஹாய் அண்ணா, வணக்கம். வணக்கம் ஜெயன், வணக்கம். உங்க கண்டிப்பா ரஜித் மறை என்ன சொல்ல வந்தீங்க? தவறான பதிவு நம்ம எதுவுமே பண்ணலைங்கய்யா. தவறான பதிவு நம்ம எதுவுமே பண்ணலை. நம்ம தொடக்கத்துல இருந்து நம்ம ஆஹ் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், ஆன்மீகத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், சித்தர்கள் பத்தி, சித்தர்களுடைய வாழ்க்கையை பத்தி அதான் பேசிட்டு ஆரம்பத்துல இருந்து அதான் பேசிட்டோம். அது இப்பதான் தொடங்கினேன். கொங்கணர் கோயிலுக்கு போனதை வந்து இதை முடித்து விட்டு மீண்டும் தொடங்குங்கள். அதுவும் சரிதாங்கய்யா. ஏன் போயிட்டு இல்லாட்டி நம்ம யூடியூப் ஐடியா முடக்கிட்டாங்கன்னா உண்டு. ஒரே நிமிடம், திரும்பவும் வருகிறோம்.